முருகாச்சரணம் முருகாச்சரணம் முருகாச்சரணம். ஆஞ்சநேயரை பத்தி நாம இப்ப பாடுவோம். மனோஜபம் மாருத துல்லிய வேகம் ஜீதேந்திரம் புத்திமதாம் வரிஷ்டம் வாத வாதாத்மஜம் வாரணயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. மனோஜபம் மாருத துல்லிய வேகம் ஜீதேந்திரம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வாரணயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. மனோஜபம் மாருத துல்லிய வேகம் ஜீதேந்திரம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வாரணதூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. எனது மனம் என்னும் கண்ணாடியை ஸ்ரீ குருதேவரின் திருப்பாத தூசியால் தூய்மைப்படுத்திக் கொண்டு நான்கு கனிகளை தருகின்ற ரகுகுல திலகமான ஸ்ரீராமனின் களங்கமற்ற புகழை விளக்கத் தொடங்குகின்றேன். எனது அறிவோ குறியது. வாயுமைந்தனான ஆஞ்சநேயா, உன்னை தியானிக்கிறேன். எனக்கு வலிமை, அறிவு, உண்மை, ஞானம் எல்லாம் தருவாய். என்னை துன்பங்களில் இருந்தும் தவறுகளில் இருந்தும் விடுவிப்பாய் பெருமானே. ஆஞ்சநேயா, நீ கடலைப் போல பரந்த அறிவும் நற்குணங்களும் பொருந்தியவன், வாரணங்களின் தலைவன், மூன்று உலகங்களையும் உணர்வளச் செய்பவன். உனக்கு வெற்றி உண்டாகட்டும். வாழி வாழி நீடூழி வாழி என நித்தம் மறவாது பரவில் சரணவாரிஜம் அளிக்கும் உபகாரக்கார பெருமாளே. ஸ்ரீராமதூதன் நீ எல்லையற்ற ஆற்றலின் உறைவிடம், அஞ்சனையின் மைந்தன் வாயுபுத்திரன் என்று பெயர் பெற்ற ஸ்ரீ ஆஞ்சநேயா, மிகுந்த வாற்றல் வாய்ந்த உடலுடன் இணையற்ற வலிமை பொருந்திய வீரன் நீ. தீய சிந்தனைகளை விரட்டுபவன் நீ, நற்சிந்தனைகளின் நண்பன் நீ, பொன்னிறம் பொருந்தியவன் நீ, சிறந்த ஆடைகளை உடுத்தியுள்ளவன் நீ, ஒளி வீசுகின்ற குண்டலங்களையும் காதில் அணிந்துள்ளவனே. உனது முடியோ அலை அலையாய் அழகாக திகழ்கின்றது பெருமானே. உனது முடியோ அழகு அழகாக திகழ்கின்றது. உனது கைகளாய் இடியும் கொடியும் அலங்கரிக்கின்றன. தோளையோ முஞ்ஞை புல்லான பூணூல் அலங்காரம் செய்கின்றது. பெருமானே, நீ சிவபெருமானின் அவதாரம், கேசரியின் மகன். உனது தேஜையும் வீரத்தையும் கண்டு உலகமே உன்னை வணங்குகிறது ஐயா. நீ அறிவாளி, நற்குணங்களில் நிரம்ப பெற்றவன், மிகவும் கூரிய புத்தியை உடையவன், ஸ்ரீராமனின் பணிக்காக எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் காத்திருப்பவனே. வாழி வாழி நீடூழி வாழி என நித்தம் மறவாது பரவில் சரணவாரிஜம் அளிக்கும் உபகாரக்காரனே. அபயம் அபயம் சுவாமி, அபயம் அபயம்.
இறைவனின் திருப்புகழை கேட்பதில் நீ எப்பொழுதும் பரவசம் கொள்கின்றாய் ஐயா. ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் சீதையும் உனது மனதில் குடிகொண்டிருக்கின்றனரே ஐயா. நீ மிகவும் நுண்ணிய உருவில் சீதையின் முன் வெளிப்பட்டவனே, மிகவும் பயங்கரமான உருக்கொண்டு இலங்கைக்கு தீ வைத்தவனே, மிகவும் பெரிய உருக்கொண்டு அரக்கர்களை அழித்து ஸ்ரீ ராமகாரியத்தை நிறைவேற்றினவனே, சஞ்சீவினி மூலிகையை கொண்டு வந்து லக்ஷ்மணின் உயிரை காத்த போது ஸ்ரீராமன் உன்னை எத்தனை ஆனந்தத்தோடு தழுவிக்கொண்டார். ஸ்ரீராமன் உனது பெருமைகளை மிகவும் புகழ்ந்து நீயும் பரதனைப் போல எனக்கு பிரியமானவன் என்று கூறி அருளினாரே பெருமானே. ஆயிரம் தலைகளை கொண்ட ஆதிசேஷன் கூட உனது பெருமைகளை புகழ் புகழ்வதாக ஸ்ரீராமன் உன்னை அணைத்தபடியே கூறினார் ஐயா. சனாகர் முதலான சனகர் முதலான முனிவர்கள், பிரம்மா போன்ற தேவர்கள், சிவபெருமான், நாரதர், கலைமகள், ஆதிசேஷன், யமன், குபேரன், திசைக்காவலர்கள், கவிஞர்கள், புலவர்கள் எல்லோரும் உனது பொறுமையை விளக்க முயன்று தோல்வியை கண்டார்களே. ஸ்ரீராமனின் அறிமுக ராமனிடம் அறிமுகப்படுத்தி சொந்த அரசை மீட்டுக் கொடுத்ததன் மூலம் நீ சுக்ரீவனுக்கு இணையற்ற உதவிகளை செய்து விட்டாய் பெருமானே. உனது அறிவுரையின்படி நடந்ததாலே விபீஷணன் இலங்கைக்கு அரசனானான் என்பது உலகம் முழுவதும் தெரிந்த விஷயம். பதினாறாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த சூரியனை கனியென்று எண்ணி நீ விழுங்கிவிட்டவனே. ஸ்ரீராமனின் முத்திரை மோதிரத்தை வாயில் தாங்கியபடியே நீ கடலை கடந்து விட்டவாய். உனது அளப்பரிய ஆற்றலை கணக்கிடும் போது இது ஒரு பெரிய வியப்பான காரியம் என்று விளங்கவில்லையே சுவாமி. எத்தனை கடினமான செயல் இருந்தாலும் உனது அருளினால் எளிதில் நிறைவேற்றிவிடும் ஐயா. ஸ்ரீ ராமராஜ்யத்தின் வாயிற்காவலன் நீ. உனது அனுமதி அன்றி அங்கு யாரும் நுழைய முடியாதே. உன்னை சரணடைந்தவர்கள் எல்லா இன்பங்களையும் பெறுகிறார்கள். நீ பாதுகாவலான நீ பாதுகாவலனாக இருக்கும் பொழுது எதற்காக நாங்கள் பயப்பட வேண்டும் சுவாமி? உனது ஆற்றலை கட்டுப்படுத்த உன்னால் மட்டுமே முடியும் ஐயா. உனது ஆற்றலின் முன் மூன்று உலகங்களும் நடுங்குகின்றனவே. மகாவீரன் என்னும் உனது திருநாமத்தை சொல்பவர் அருகில் பூதங்களும் பேய்களும் வருவதில்லையே. உனது ஆற்றல் மிக்க திருநாமத்தை இடைவிடாது கூறினால் நோய் அகலும், துன்பம் விலகு விகலும் விலகும் ஐயா. மனம் வாக்கு செயலால் ஆஞ்சநேயனை தியானிக்கும் ஒருவனை அவர் எல்லா துன்பங்களில் என்றும் விடுவிக்கின்றாய் என்று வேதங்கள் சொல்கின்றதே பெருமானே. தவம் புரிகின்ற பக்தர்களின் மேலான ஆசைகளை நிறைவேற்றுகின்ற ஸ்ரீ ராமனின் பணிகளை நீ நிறைவேற்றினாய் பெருமானே. மேலும் பக்தனின் ஆசைகள் நிறைவேற்றுவதுடன் அவன் அழியாக்கனியாக இறை அனுபூதியையும் பெறுகிறானே பெருமானே. சத்திய திரேதா துவார கலியுகம் என்னும் நான்கு யுகங்களிலும் உனது பெருமை பேசப்படுகின்றதே. உனது திருநாமம் உலகம் முழுவதும் சிறக்கின்றது. நல்லோரையும் ஞானியரையும் நீயே காக்கின்றாய். ஸ்ரீராமனின் மனத்துக்கு உகந்தவனான நீயே தீய சக்திகளை அளிக்கின்றாய். எட்டு விதமான சித்திகளையும் ஒன்பது விதமான செல்வங்களையும் கேட்பவருக்கும் அளிக்கும் ஆற்றலை சீதாதேவி உனக்கு அருளி இருக்கிறாள் ஐயா. ஸ்ரீராம பக்தி என்பதன் சாரமே உன்னிடம் உள்ளது. எப்போதும் நீ அவரது சேவகனாக இருக்கிறதாய் இருக்கிறாய் பெருமானே. உன்னிடம் பக்தி கொள்வதால் ஒருவன் ஸ்ரீராமனை அடைகின்றானே. எத்தனையோ பிறவிகள் தொடர்ந்து வந்த துன்பங்கள் அவனை விட்டு அகன்று விடுமே. அவன் தன் வாழ்வின் முடிவில் ஸ்ரீராமனின் உறைவிடம் செல்கிறான். அங்கு அவன் ஹரிபக்தனாக மதிக்கப்படுகின்றான். ராமனைத் தவிர வேறு எந்த தெய்வத்தினிடம் மனத்தை செலுத்தாத ஒருவனும் எல்லா இன்பங்களுக்கும் தலைவனாகி விளங்குகின்றானே. எல் எல்லாம் வல்ல ஆஞ்சநேயரை நினைப்பவரின் துன்பங்களும் துயரங்களும் துயரங்களும் விலகி ஓடுகின்றனவே. ஓ ஆஞ்சநேயா, உனக்கு வெற்றி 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 உண்டாகட்டும். ஓ பரமகுருவே, எங்களுக்கு அருள் புரிவாய் ஐயா.
ओम जय हनुमत बीरा, स्वामी जय हनुमत बीरा।
ओम जय हनुमत बीरा, स्वामी जय हनुमत बीरा।
हे बजरंगी स्वामी तुम हो,
हे बजरंगी स्वामी तुम हो।
अतुलित महावीरा।
ओम जय हनुमत बीरा।
ओम जय हनुमत बीरा, स्वामी जय हनुमत बीरा। हे बजरंगी स्वामी तुम हो,
हे बजरंगी स्वामी तुम हो।
अतुलित महावीरा।
ओम जय हनुमत बीरा।
शंख नगारे बजे द्वार पर, घन नन घंट बजे।
ओ देवा घन नन घंट बजे।
आरती ऋषि गण नित्य उतारे।
आरती ऋषि गण नित्य उतारे।
सुमिरे बलबीरा।
ओम जय हनुमत वीरा।
लाल लाल है रूप तिहारो, लाली लाल लसे।
ओ देवा लाली लाल लसे।
लाल ध्वजा पहरावे तेरे।
लाल ध्वजा पहरावे तेरे।
लाल चढ़े लीरा।
ओम जय हनुमत वीरा।